லேட் டிவோனியன் பீரியட், கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி பூமி இப்போ இருக்க மாதிரி இல்லைங்க. மிக பிரம்மாண்டமான ஆழ்கடல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் தரை மார்க்கத்தில் வளைவு நெளிவான ஆறுகளும் ஆழமற்ற கடல்களும் பல உயிர்களுக்கு ஆதாயமாக இருந்தது. ஆழ்கடல்களில் மிக பிரம்மாண்டமான உயிரினங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டைவர்ஸ் ஆகி பிரிந்து வளர்ந்துட்டு இருக்க அதே சமயத்தில் ஒரு சில உயிர்கள் தரையை நோக்கி வர ஆரம்பிச்சது. அப்படி வந்த உயிர்கள் இருந்து தான் இப்போ நம்மளாம் வந்திருக்கோம்னு சொன்னால் நம்ப முடியுதா? This is unsigned. நிலத்தை தொட்ட Tiktaalik. நிலத்தில் இப்போதைக்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஸ்பீஷிஸ் வாழ்ந்துட்டுருக்கு. முக்கியமாக டெட்ராபாட்ஸ்ன்னு சொல்லப்படுற நம்மள மாதிரியான உயிரினங்கள், முதுகுத்தண்டு, கை கால்கள், விரல்கள் இருக்கக்கூடிய இந்த உயிரினங்கள் தரையில் வாழ்கிறது சாதாரண விஷயம் போல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் யோசிச்சு பாருங்க, முதல் உயிருங்கிறது தண்ணியில் தான் உருவாகியிருக்கு. தண்ணியில் உருவாக்கப்பட்ட இந்த உயிர்கள் எப்படி தரைக்கு வந்திருக்கும்? அப்போ தரைக்கு வந்த முதல் உயிரினம் எதுங்கிற ஒரு கேள்வி எழும்புதுல. இந்த கேள்வி நமக்கு இல்லை, பல நூறு வருஷங்களா பேலியன்டாலஜிஸ்ட் இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கும் இருக்க தான் செய்யுது. பல வித்தியாசமான லட்சக்கணக்கான படிமங்கள் அவங்க கையில் கிடைச்சாலும் முதல் தரையை தொட்ட உயிரினம் எதுங்கிற கேள்வி அவங்களுக்கு தொடர்ந்து இருக்க தான் செய்யுது. அந்த வகையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு படிமம் தான் இது. யூஸ்தனாப்ட்ரான் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மிருகத்தோட படிமத்தை அவங்க ரொம்ப டீட்டெயில்டாக நோட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தஞ்சு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த படிமம் உருவாக்கப்பட்டிருக்கலாம். பார்க்க மீன் போல தானே இருக்கு. மீன் தான் தண்ணியில் வாழக்கூடியது தான். ஆனால் இதோடைய அந்த ஃபின்ஸ் இருக்குல்ல, அதில் எக்ஸ்ட்ரா ஒரு லிம்பு இருக்குதை நோட் பண்ணுறாங்க. மற்ற மீன்கள் போல் இல்லாமல் மனிதனோட அந்த ஃபோர் ஆர்ம்ஸில் இருக்க மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரா எலும்பு அப்போ உருவாக ஆரம்பிச்சிருக்கு. அது சின்னதாக தான் இருக்குது, பட் அந்த மீனில் அது இருக்குது. அதே மாதிரி அகாந்தோஸ்டேகா, இது முந்நூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிருகமாக இருந்திருக்கணும். பார்க்க பல்லி போல தெரியலாம், ஆனால் வந்து அதோடைய ஃபின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நாலஞ்சு எலும்புகள் பார்க்க கை விரல்கள் போல அமைஞ்சிருக்கதை நோட் பண்ணுறாங்க. அண்ட் அதோடைய அந்த வெயிட்டை சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு அதோடைய ஃபின்ஸுக்குமே ஸ்ட்ரென்த் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணப்படுது. அண்ட் இதால் காற்றை சுவாசிக்க முடியும். கில்ஸும் இருக்குது, லங்ஸும் இருக்குது. மீன்கள் மாதிரியான படிமங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. பல்லி போன்ற உருவத்தில் இருக்கக்கூடிய படிமமும் இருக்குது. அந்த சமயத்தில் இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஏதாவது இருக்குமா? இது ரெண்டுத்துக்கும் இன்டர்மீடியட்டாக பிரிட்ஜ் மாதிரி ஏதாவது ஒரு உயிரினம் வாழ்ந்திருக்க வாய்ப்புகள் இருந்திருக்குமான்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த தேடுதல் வேட்டையில் ஒரு குரூப் ஆஃப் பேலண்டாலஜிஸ்ட் பற்றினா முக்கியமாக பங்கேற்கிறாங்க. அதில் நீல் ஷுபின் தான் அந்த டீமை லீட் பண்ணுறாரு. அதிகமான படிமங்கள் லேட் டிவோனியன் ஃப்ளூவியல் சிஸ்டமில் தான் கிடைக்கும். அதுவும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் வருஷங்களுக்கு பின்னாடி போகணும்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த சமயத்தில் எங்கே நிலம் இருந்திருக்கும், அது முக்கியமாக ஆழமற்ற கடல்கள் எங்கெங்கே அமைஞ்சிருக்கும்னு சொல்லி அந்த மாதிரியான இடங்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க தேடின இடத்துலலாம் சில பல்லி மாதிரியான உருவங்கள், சில டெட்ராபாத்தோட அந்த படிமங்கள் கிடைக்கிறதே தவிர்த்து மிஸ்ஸிங் லிங்க்னு சொல்லி இவங்க தேடினது எதுவுமே கிடைக்கல. அந்த தேடுதல் வேட்டை ரெண்டாயிரத்தி நான்காம் வருஷம் இவங்களை ஆர்டிக்கை நோக்கி கூட்டு போகுது வடதுருவம். அங்கே தான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடக்குது. பார்க்கறதுக்கு லைட்டாக இந்த முதலை போன்ற ஒரு உருவ அமைப்பில் இருக்கக்கூடிய மூக்கை மட்டும் நோட் பண்ணுறாங்க. இவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு சப்ப மூக்கா தாங்க இருக்கு, முதலை போலன்னு சொல்லலாம். ஏன்னா ஆழமற்ற அந்த கடல்கள் எட்டி வெளிப்பக்கம் அந்த ஆக்சிஜனை சுவாசிக்கிறதுக்கு தட்டையான முக அமைப்பு அவசியம். ஸோ இவங்க எதிர்பார்த்த எல்லா கண்டிஷனுமே இதை பூர்த்தி பண்ணுற அந்த சமயத்தில் நம்ம தேடி வந்த பொருள் இதுவாக இருக்குமோன்னு சொல்லி அந்த படிமத்தை ரீஸ்டோர் பண்ணுறாங்க.
மிகப்பெரிய ஷாக். இவங்க தேடின அந்த மிஸ்ஸிங் லிங்க் இதுதான். இதுக்கு Tiktaalik அப்படிங்கிற ஒரு பேரை கொடுக்குறாங்க. அங்கே வாழ்ந்துட்டு இருந்த பூர்வ குடியினர்களுக்கு சமர்ப்பணமாக தான் இந்த பேரை கொடுத்துருக்காங்க. அவங்க பாஷையில் டிக்டாலிக்னா நல்ல தண்ணியில் வாழும் மிகப்பெரிய மீனுன்னு அர்த்தம். பார்க்க முதல்ல போல இருக்கு இந்த மீனுன்னு சொல்கிறாங்களே. நாலுலேருந்து ஒன்பது அடி வரைக்கும் மிக பெருசாக வளரக்கூடிய இந்த மீன் ஒரு ப்ரிடேட்டர். அதாவது அதோடைய பற்களை வச்சாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்க முடியும். இது ஒரு ஹண்டர், வேட்டையாடி சாப்பிடக்கூடியது. நாலு ஃபின்ஸ் இருக்குது, நாலு கால்கள் போல். ஆழமற்ற கடல்களில் இருக்க அந்த சமயத்தில் இந்த நாலு ஃபின்ஸும் அதுக்கு தண்ணிக்கடியில் கால்களாக தான் வேலை செஞ்சிருக்குன்னு எனப்படுது. இந்த ஃபின்ஸால் அதோடைய வெயிட்டை கம்ப்ளீட்டாக தூக்க முடியாது, கால்கள் போல் நிறுத்தி நிற்க முடியாது. பட் இருந்தாலும் ஒரு இடத்துலேருந்து இல்லை ஒரு குட்டையிலேருந்து இன்னொரு குட்டைக்கு நடந்து போகிறதுக்கோ இல்லை தன்னை தன்னை இழுத்துட்டு போகிறதுக்கோ இந்த கால்கள் உதவி செஞ்சிருக்கலாம். இதோடைய முகம் ஏன் சப்பையாக இருக்குது? ஆழமற்ற குளம், குட்டைகள், ஆறுகளில் இது வாழ்ந்துட்டு இருக்க அந்த காரணத்தினால தேவைப்படக்கூடிய ஆக்சிஜனை தரைக்கு மேலே தான் வந்து எடுக்க முடியும். முதலைகள் போல் ஜஸ்ட் தரையிலேருந்து எட்டி பார்த்து அந்த ஆக்சிஜனை சுவாசிக்கிறதுக்காக கூட இதோடைய அந்த மேல்புற ஸ்ட்ரக்சருங்கிறது அமைக்கப்பட்டிருக்கலாம். அதோடைய மூக்குன்னு சொல்லப்படுற இந்த துவாரங்கள் மேல்புறம் அந்த ஒரு தலைக்கு மேலே தான் இருக்க மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த படிமத்தில் முக்கியமாக அவங்க நோட் பண்ண ரெண்டு விஷயங்கள். இந்த மீனுக்கு கழுத்து இருக்குது. வழக்கமாக மீன்களுக்கு கழுத்து இருக்காது. ஆனால் இதோடைய தலையை மட்டும் திருப்பி பார்க்குற அளவுக்கு இந்த மீனுக்கு கழுத்து அமைப்பு அமைஞ்சிருக்கு. தரையில் நடக்கும்போது எந்த ஒரு சேதமும் ஏற்படாத அளவுக்கு அதோடைய விலா எலும்புகள் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. அண்ட் ஃபின்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஆர்ம்ஸ், முட்டி போன்ற அந்த வித்தியாசமான அமைப்புகளோட ஆரம்ப நிலையை வந்து நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்ப்ளீட்டாக ஃபோர் ஆர்ம்ஸ் முட்டிலாம் அதுக்கு டெவலப் ஆகலை. பட் அதோடைய ஆரம்ப நிலை இந்த இடத்துல அமைஞ்சிருக்கதா நோட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது தண்ணியிலேருந்து அடிக்கடி தரைக்கு வந்துட்டு போயிருக்கணும். அப்படி வர அந்த சமயத்தில் தன்னுடைய உடலை இழுத்துட்டு போகிறதுக்கு இந்த ஃபின்ஸ் யூஸ் ஆகியிருக்கணும். இதுக்கு கில்ஸ் இருந்திருக்கு. மீன்கள் போல் தண்ணியில் சுவாசிக்கக்கூடிய அந்த கில்ஸ் இருந்திருக்கு. அதே சமயத்தில் காற்றை சேமித்து வைக்கக்கூடிய இல்லை வெளிப்புறம் இருக்கக்கூடிய அந்த காற்றை சுவாசிக்கிறதுக்கான அமைப்பு, அதாவது லங்ஸ், நுரையீரல் மாதிரியான அமைப்பும் இருந்திருக்கணுமா. வழக்கமாக இப்போ இருக்கக்கூடிய இல்லை அப்போதைக்கு வாழ்ந்துட்டு இருந்த நிறைய மீன்களுக்கு ஸ்விம்மிங் பிளாடருங்கிறது ஒன்று இருக்கும். ஸோ இதுக்குள்ளே காற்று நிரப்பி மீனோட அந்த பாயன்சி மிதக்கிற தன்மையை தண்ணிக்கடியில் அதிகமாக்கும். சில மீன்கள் இதில் இருக்கக்கூடிய அந்த காற்றை அதை ரத்த அணுக்களை வச்சு டைரெக்டாக அப்சர்வ் பண்ணிக்குமா, நுரையீரல் போலவே. அதுக்கான அந்த ஃபார்மேஷன் இந்த மீனில் இருக்க மாதிரி ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. ஸோ நுரையீரலும் இருந்திருக்கு, கில்ஸும் இருந்திருக்கு. கைகளுக்கான முதல் ஆரம்பக்கட்ட நிலையை ஃபின்ஸில் நோட் பண்ணியிருக்காங்க. தலையை மட்டும் திருப்பி பார்க்கக்கூடிய கழுத்தெலும்பு இருந்திருக்கு. அண்டு ரொம்பவே ஷாலோவான ஆழமற்ற நீர்நிலைகளில் இது வாழ்ந்துட்டு இருக்க இந்த சமயத்தில் மேபி தண்ணீரில் இருக்க மீன்களுக்கும் தரையில் வாழ்கிற இப்போ உயிரினங்களுக்கும் மிக முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இந்த மீன் அமைஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணப்படுது. Tiktaalik ரோசேயே இதுக்கு முழுசாக கொடுக்கப்பட்ட பெயர். அண்ட் இதே மாதிரி பல படிமங்கள் இவங்க தேடின இடத்துல அந்த ஆர்டிக் லொக்கேஷனில் பற்றினா கிடைச்சிருக்கான். ஸோ which means இந்த மீன்கள் கூட்டமாக தான் வாழ்ந்துருக்கு. ஆனால் ஏன் இந்த மீன் தண்ணீரை விட்டு தரைக்கு வரணும்? கில்ஸ் இருந்திருக்கு, உலகம் முழுக்கவே தண்ணீர் இருந்திருக்கு, அப்போ அதிலே வாழ்ந்துட்டு போயிருக்க வேண்டியதானே? தரைக்கு வரணுங்கிற அவசியம் எதனால் ஏற்பட்டது? இதுக்கு முக்கியமாக சொல்லப்படுற காரணம், அந்த காலகட்டத்தில் நம்ம பூமியில் ஆக்சிஜன் பற்றாக்குறைங்கிறது நடந்திருக்கலாமா. அது முக்கியமாக இந்த மீன் ஆழமற்ற நீர்நிலைகளை வாழ்கிற அந்த சமயத்தில் வெயில் காலங்களில் அந்த தண்ணீர் வறண்டு போயிருக்கலாம். இல்லை அந்த தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா பாக பக்கமாக பிரிக்கப்பட்டிருக்கலாம். இதில் தண்ணீரும் குறைக்கப்பட்டிருக்கும், ஆக்சிஜனும் குறைக்கப்பட்டிருக்கும், அந்த தண்ணியில் வாழக்கூடிய இந்த மீன்களுக்கான உணவும் குறைக்கப்பட்டிருக்கலாம். ஸோ உணவு, ஆக்சிஜன், தண்ணீர் இல்லாத அந்த சமயத்தில் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீன்களுக்கு ஏற்பட்டு அப்படி தான் இது இவால்வ் ஆகியிருக்கணும்னு சொல்லி எண்ணப்படுது. உயிருக்கு ஒரு ஆபத்துனா தரைக்கும் போக நான் தயாருங்கிற மாதிரி இந்த மீனுக்கு தோணியிருக்க போலங்க. பட் டக்குன்னு இந்த எவல்யூஷன் ஒரே நாளில் நடக்கல. இந்த மீனுக்கு லங்ஸ் வர மாதிரி எவல்யூஷன் இதுக்கு முன்னாடியே ஆகியிருக்கணும். அதே மாதிரி அந்த முன்னாடியே சொன்னல சில மீன்களுக்கு ஃபோர் ஆர்ம்ஸ், அந்த கைகளில் இருக்க எலும்பு போலான சில அமைப்புகள் முன்னாடியே தோன்றி இருக்கு. இதுக்கு முன்னாடியே நடந்த அந்த குட்டி குட்டி எவல்யூஷனுங்கிறது இந்த மீனை தரைக்கு புஷ் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தில் ஆழ்கடலில் போட்டி அதிகமாக இருக்குங்க. நிறைய டைவர்ஸான உயிரினங்கள் உருவாகி ஆபத்தான சூழ்நிலை ஆழ்கடலில் நடந்திருக்கலாம். ஸோ தன்னுடைய எதிர்காலம் என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி பயந்து இந்த Tiktaalik முட்டையிடுறதுக்காக தரைக்கும் வந்திருக்கலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் தரைவாழ் உயிரினங்கள்ங்கிறது ஒன்றுமே இல்லைல்ல. ஸோ தன்னுடைய எதிர்காலத்தை ஒரு சேஃபஸ்டான லொக்கேஷன் ஆரம்பிக்கலாங்கிறதுக்காகவே முட்டையிடுறதுக்காகவும் Tiktaalik தரைக்கு வந்திருக்கலாம். இப்படி அடிக்கடி தரைக்கு வந்துட்டு போக எவல்யூஷன் ப்ராக்ரஸில் ஆம்பிபியனாகவும் அடுத்தடுத்த ப்ராக்ரஸில் கம்ப்ளீட் நிலத்தில் வாழக்கூடிய ஒரு உயிரினமாகவும் மாறி இருக்கக்கூடும். இதே மாதிரி உலகத்தோட பல மூலைகள்லையும் சில மீன்கள் இல்லை சில வித்தியாசமான உயிரினங்கள் தரைக்கு வந்திருக்கக்கூடும். இந்த ஒரு மீனால தான் இப்போ இருக்கக்கூடிய மனிதர்களே தரையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போதைக்கு தரையில் வாழ்கிற பல உயிரினங்கள் உருவாகிறதுக்கு இந்த டிக்டாலிக்கும் ஒரு முக்கிய காரணம். அதாவது அந்த எவல்யூஷன் ப்ராக்ரஸில் ஒரு முக்கியமான ஸ்டேஜில் ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்டாக இந்த Tiktaalik அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த டிக்டாலிக்கு முன்னாடியோ இல்லை Tiktaalik கூடவே சேர்ந்தோ இன்னும் நிறைய வித்தியாசமான உயிரினங்கள் இந்த உலகத்தோட பல வித்தியாசமான மூலை முடுக்குகளில் தோன்றி இருக்கலாம். நம்ம கிட்ட இப்போதைக்கு இந்த ஒரு படிமம் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இதே மாதிரி நம்ம அறியாத, நம்ம கண்ணுக்கு புலப்படாத, நம்ம கேள்வியே படாத பல உயிரினங்கள் கூட தரைக்கு வந்து அதிலிருந்து உயிர்கள் பல வகையில் பிரிக்கப்பட்டு டைவர்ஸாக விதவிதமாக இந்த உலகம் முழுக்கவே பரவி இருக்கக்கூடும்னு சொல்லி எண்ணப்படுது. நமக்கு கிடைச்ச எவிடன்ஸில் மிஸ்ஸிங் லிங்க் படி இந்த Tiktaalik ஒரு முக்கியமான படிமமாக கன்சிடர் பண்ணப்படுது. இதே மாதிரி இன்னும் எத்தனை படிமங்கள் மிஸ்ஸிங் லிங்காக இருக்குன்னு தெரியலையே. அண்ட் எதிர்நோக்கி வர நூறு கோடி வருஷங்களில் எந்த உயிர் எப்படி பரிணமிக்கும்ங்கிற அந்த எண்ணம் ஆச்சரியப்படுத்துதுங்க. This is Unsigned signing off.